நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள் நாம் இந்த வீடியோ மூலியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் கார்த்திகை மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம் குறிப்பா இந்த வீடியோவானது பார்த்தோம் அப்படின்னாக்கா கன்னிராசி அன்பர்களுக்கான வீடியோ இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாத கிரநிலை ஆராயும்போது வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நவம்பர் மாதம் பதினேழாம் தேதியிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் மாதம் பதினைஞ்சாம் தேதி இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை நம்ம துல்லியமாக இந்த வீடியோ பார்க்க இருக்கிறோம் அதன் அடிப்படையில் பார்க்கும்போது கன்னிராசி அன்பர்களின் வாழ்க்கையில பார்த்தோம் அப்படின்னாக்கா இதுக்கு முன்பாக ஒரு சோதனைக்கான காலகட்டங்கள் உண்மையான சொல்ல போனா கடந்த ஒன்றரை வருட காலகட்டங்கள் குடும்பத்தில் கஷ்டம் நஷ்டம் வம்பு வழக்கு சண்டை சச்சரவு கோர்ட்டு கேஷு மன நிம்மதி குறையிறது பொருளாதார நெருக்கடிகள் ஏற்படுவது கடன்கள் அதிகரிக்கிறது உற்றாரி பகை பாராட்டுவது சொந்த மதத்தினால பிரச்சனைகள் ஏற்படுவது தொழிலில் தடை ஏற்படுறது வருமான குறைவு ஏற்படுறதுன்ற மாதிரி பல்வேறுபட்ட கஷ்டங்கள் சோதனை மேல் சோதனை அடிமேல் அடி இடிமேல் இடின்ற விதிகள் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு உதயமா இருக்கும் அது முக்கியமா மன வாழ்க்கையில் பல்வேறுபட்ட பிரச்சனைகளை சந்தித்த நபர்கள் இந்த கன்னிராசி அன்பர்களா இருந்துட்டு இருப்பாங்க இந்த நேரம் இந்த நொடி பொழுது வரலாம் இந்த பிரச்சனைகளுக்கு முட்டுப்புள்ளி வைக்க முடியாத ஒரு சூழல்கள் இருந்துட்டு இருக்கீங்க என்னதான் நடக்குதுன்னே தெரியலையே அப்படின்ற மாதிரி நினச்சி நீங்க ஏங்கி தவிச்சிட்டு இருக்க உங்களுக்கு ஒரே ஒரு விளக்கங்கள் மட்டும் சொல்ல விரும்புகிறேங்க உங்களுக்கு தத் தனக்கு பத்தாம் இடத்துல உட்கார்ந்த ஒரே ஒரு காரணத்தினால் உங்கள் குடும்பத்தில் பல்வேறுபட்ட கஷ்டங்களை சந்திச்சுட்டு இருந்தீங்க விதி ஆனா இன்றைய இந்த மாத காலகட்டத்தில் அமைப்பு பார்க்கும் போது உங்களோட ராசிக்கு லாபம் ஸ்தானத்தில் குரு பகவான் வந்து உட்கார்ந்திருக்கார் அப்போ இந்த மாத காலகட்டம் ஏதோ ஒரு விதத்துல பல்வேறுபட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு மாதமும் உதயமாக போகுதுங்க அது குறிப்பிட்ட காலகட்டங்கள் இந்த டிசம்பர் அஞ்சாம் தேதி தான் அந்த பதினோராம் இடத்துல இருக்க போறார் அதுக்கு பின்னர் தனக்கு பத்தாம் இடத்துக்கு செல்ல போகிறாருங்க அதனால் தெளிவாக சொல்ல வரங்க உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி வரலும் இந்த குடும்ப பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியாமல் தடுமாறுவீங்க ஆனால் இந்த நேரத்தில் ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும் குடும்ப ரீதியான பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வச்சிருக்கீங்க பங்காளி உறவுகள் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஓரளவுக்கு தீர்வுக்கு ஏற்பட கூடிய காலகட்டம் உருவாகும் இந்த மாத காலகட்டத்தில் எனக்கு தெரிஞ்ச அளவு நீங்க என்ன நினைக்கிறீங்கனாக்கா கணவன் மனைவி உறவுகளில் மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து நீங்கள் தான் ராஜா விட்டு கொடுத்து போக முடியாத வாழ்றீங்கன்னா அந்த கோர்ட்டு கேஸ் சொல்லுகள் கூட தன்னோட வாழ்க்கை பயணத்தை கொண்டுட்டு போறதுக்கான வாய்ப்பு உண்டு அதனால கன்னிராசி என்பவர்கள் கொஞ்சம் கவனமா இருந்து செயல்படுறது உங்களோட அறிவின் திறமைகளாக இருக்கும் இது இந்த மாதம் மட்டும் கிடையாது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாதம் ஒன்னாம் தேதி காலகட்ட வரலாம் மனை கணவன் மனை உறவுகளில் மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போவீங்க அதே வேளையில் உங்களுக்கு நிரந்தரமான வேலைவாய்ப்பு இல்லாம இந்த நேரத்தில் தடுமாறிட்டு இருப்பீங்க எனக்கு என்ன காரணம் தெரியலையே அப்படின்ற மாதிரி இருந்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு உங்களுக்கு இந்த நேர காலகட்டங்கள் இந்த டிசம்பர் ஐந்தாம் தேதிக்குள்ளார ஒரு நல்ல ஒரு ஜாப் கிடைக்கும் அந்த வந்து தக்க வைத்து கொள்றது விசேஷமா இருக்கும் அல்லது இதே ஒரு நிறுவனத்தில் வேலை செய்துட்டு இருக்கீங்க எனக்கு ப்ரமோஷனே கிடைக்கல என்னை யாரும் மதிக்கிறது இல்லைனாலும் இந்த நேர காலங்களில் உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிகவும் பிரகாசமா இருந்துட்டு இருக்கு அதே போல காதல் காதல் ஏதாவது மனதளவில் ஒரு பெண்ணையோ ஒரு பையனையோ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க இரண்டு குடும்பத்தின் சம்மதத்தும் கிடைக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி மன உளைச்சல் இருந்தவங்களுக்கு இந்த மாத காலகட்டத்துல உங்களுக்கு இருவீட்டான் வீட்டான சம்மதத்தோடு உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் கைகூடி வரதுக்கான வாய்ப்புகளும் சில உப்பிரகாசமாக இருந்துட்டு இருக்கு அப்ப தனக்கு பதினோராம் இடம் தான் லாபஸ்தானம்ன்ற விதிங்க அப்ப பதினோராம் இடத்துல எந்த ஒரு கிரகங்கள் இருந்தாலும் அந்த கிரகங்கள் தனக்கு தீங்கான கிரகங்களா இருந்தாலும் யோகமான ஒரு பலன்களை வாரி வழங்குன்ற விதிங்க இப்போ லாபஸ்தானத்தில் இந்த குருபான்றதுனால தொழில் சார்ந்த விஷயங்கள்ல கன்னிராசி என்பர்களுக்கு தொழில் வளர்ச்சிகள் மேலோங்க போகுது பொருளாதார அபிவிருத்திகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக உதயமாக போகுது எடுத்த காரியத்தை வெற்றி பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மாதம் உதயமாக போகுதுன்னு சொல்லலாம் அதே போல் இந்த மாத காலகட்டத்தில் லாபங்கள் அதிகரிக்கப்படுதுங்க ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு வருமானங்கள் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மாதம் உதயமாக போகுது அப்ப இதனால வரணும் ஒரு ஒரு ரூபாய்க்கு கூட இல்லாம இல்லாமல் இருந்ததை நன்றி இந்த மாத காலகட்டத்தில் என்னன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி உங்களே வீக்கத்தக்க அளவில் வருமானங்களும் இருந்தாலும் பொருளாதார அபிவிருத்திகளும் பிறகும் அதே போல கோர்ட்டு கேஸ் வழக்குகள் எதுவாக இருந்தாலும் பங்காளி உறவுகள் ஏற்பட்ட கோர்ட்டு கேஸ் வழக்குகள் இந்த மாத காலங்களில் சாதகமான ஒரு பலன்களை ஏற்படுத்தி தரத்துக்கான வாய்ப்புகள் மிகவும் பிரகாசமாக இருந்துட்டு இருக்கு அதே போல உங்களோட ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறது முன்ஜென்ம பாவ புண்ணியங்களை இந்த ஜென்மத்தில் கழிக்கக்கூடிய நேர காலகட்டமாக இருக்கிறதுனால வாய்ப்புகள் கிடைச்சால் தீர்த்த யாத்திரைகளுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பருக்குள்ளார ஒரு தடவை போயிட்டு வந்துருங்க தீர்த்த யாத்திரை ராமேஸ்வரம் அல்லது திருச்செந்தர் முருகபெருமான் கோயில் இது ரெண்டுமே கடல் சார்ந்த இடத்துல உள்ள கோயிலுங்க அந்த கடல்ல அந்த தெய்வத்தை வழிபாடு முன்ஜென்ம கருமாயின் பலன்களை தீர்க்கக்கூடிய ஒரு அமைப்புகள் ஏற்படலாம் வந்துடுவீங்க எதிரி தொல்லை இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு அமைப்புகள் ஏற்படுத்தலாம் அதே போல தனாதிபதி கிரகம் தனஸ்தானத்திலும் ஒன்பதாம் அதிபதி தனஸ்தானத்திலும் இருக்கறனால தன பிரச்சனைகளுக்கும் ஓரளவுக்கு இந்த மாதம் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும் பணம் வந்து பல வழியில் ஏதோ ஒரு உங்களுக்கு வருமானத்தை பெறக்கூடிய அளவுக்கு பணம் வந்து சேர்ந்து சேர்ந்துருன்ற விதிங்க யார்கிட்டையும் கடன் கேட்கக்கூடிய சூழல்கள் இந்த மாதத்தில் உதயமாகாது அப்படின்ற விதி அப்போ இந்த நேர காலங்களில் தொழில் செய்யக்கூடிய நபர்கள் தொழிலை எந்த அளவுக்கு விரிவுபடுத்திக்க முடியுமோ அந்தளவுக்கு விரிவுபடுத்த கற்றுக்குங்க குடும்பத்தில் பல்வேறு காலகட்டமாக ஒரு ஒரு சுப நிகழ்வுகளும் நடக்கலையே அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த மாத காலகட்டத்தில் சுப நிகழ்வுகள் ஏற்படுத்துக்கான ஒரு காலகட்டம் இருக்குது வீடு மனை வாசல் வாங்குவதற்கும் வீடு கட்டுவதற்கும் குடி பெயர்வதற்கும் குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்கிறதுக்கும் ஒரு உன்னதமான காலகட்டமாக இந்த மாதம் உதயமாக போகுது அதனால் சுப செலவுகளை செய்து முடிச்சுக்கோங்க Okay. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னாக்கா உங்களோட ராசிக்கு மூன்றாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் சூரியன் செவ்வாய் போதன் மூன்று கிரகங்கள் சம்பந்தப்படுறது ஒரு யோகமான வாய்ப்பு முயற்சி ஸ்தானாதிபதி மூன்றாம் இடத்திலேயே சம்மந்தப்பட்டு மூன்றாம் அதிபதியோட இரண்டு கிரகம் சம்மந்தப்படுறதுனால உங்களுக்கு பணிவிடை செய்கிறதுக்காக நாலு பேர் இருந்துட்டு இருப்பாங்க முக்கியமா அரசியல் அரசாங்கத்தில் தொடர்புடைய நபர்களுக்கு உங்களுக்கு பேர் புகழ் கௌரவம் இந்த மாத காலகட்டத்தில் ஒரு திடீர்னு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும் ஏதோ என்னைக்கோ செய்த உதவிக்கு இந்த நேரத்தில் பலன் கிடைக்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு அது மட்டும் போதாதுன்னு இந்த மாத காலகட்டம் குருவின் பார்வையும் லாபஸ்தானத்திலிருந்து மூன்றாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுடைய இளைய சகோதரத்துக்கு உங்களுக்கு இணக்கமான சூழ்நிலை ஏற்படுத்தி தரலாம் எதிர் எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாக ஏற்படுத்தி தரலாம் அடுத்து ஐந்தாம் இடத்தை இந்த குருகான் பார்வை ஏற்படுறதுனால திருமணமாக திருமணமே ஆகல அப்படின்னு காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வரக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் உதயமாகுது அப்ப இந்த மாத காலகட்டத்தில் நான் எங்கெங்கேயோ போயிட்டு வந்துட்டேன் சார் குழந்தை பேருக்காக ஆனால் குழந்தை பேரே அமையல அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு குழந்தை பேர் கருத்தரிக்கிறதுக்கான ஒரு கால கட்டமா இந்த மாதம் உதவி ஆப்வு அதனால முயற்சி எடுத்து எடுத்தீங்க அப்படின்னா குழந்தை மேற்படுத்த வாய்ப்புகளும் மிகவும் பிரகாசமா இருக்கு தந்தை வழி பாட்டன் வழி சொத்து சோகங்களை உங்களுக்கு சாதகமான ஒரு சூழல்கள் ஏற்படுத்தும் தந்தைக்கு உங்களுக்கு ஒரு இணக்கமான சூழல்கள் ஏற்படுத்தலாம் இருக்கிறீங்க அடுத்த ஆறாம் இடத்துல ராகு பவான் எதிரிகளை வென்று வருவீங்க அதனால ஆறாம் இடத்துல ராகு இருந்தால் ஆறாம் இடமானது அடிவேரி பகுதியை குறிக்கக்கூடிய இடம் அப்ப அடிவேரி சார்ந்த பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு நேரத்துக்கு நேரம் சாப்பிடுறது ஓரளவுக்கு நல்ல பிர வளர்ச்சிகளை தரும் ஏழாம் இடத்துல சனி பகவான் உங்களுக்கு கண்டகச்சனி அப்படின்ட்டு சொல்லலாம் இந்த கண்டகச்சனி சசயோகமா செயல்பட ஆரம்பிச்சிடும் ஏன்னா உங்களுக்கு யோகாதிபதியான சனி பகவான் ஐந்தாம் அதிபதி ஏழாம் இடம் தொடர்புவிட்டால் காதல் எண்ணம் கைகொடி வரதுக்கான வாய்ப்பு உண்டு சசயோகமா செயல்படுறதுனால அரசாங்கம் அரசாங்கத்தின் மூலியமா ஆதாயங்கள் பெறக்கூடிய ஒரு காலகட்டம் உதயமாகும் ஏழாம் இடத்துல சனிபோவன் இருந்தால் கணவன் மனை உறவுகளை கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும் இல்லையே அது கோர்ட்டு கேஸ் வாய்ப்பு சந்திக்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த மாதம் உதயமானதுக்கான வாய்ப்பு உண்டு கொஞ்சம் சிந்தித்து செயல்படுறது உங்களோட அறிவின் திறமை அப்படின்னு சொல்லுவீங்க பன்னிரெண்டாம் அதிபதி மூன்றாம் இடத்து முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறனால கன்னிராசி என்பவர்கள் வாய்ப்பு கிடைச்சால் இந்த மாத காலகட்டத்தில் ஊற விட்டு வெளியூர் வெளி வெளிநாடு தொடர்பு வரதுக்கான வாய்ப்பு வெளிநாட்டு பயணங்கள் முயற்சி வைத்திருக்கீங்க உங்களோட சுய ஜாதகத்தில் மூணு ஏழு ஒன்பது பன்னெண்டாம் அதிபதியின் தசாப்திகள் நடக்குதான்றது உங்களோட அருகில் உள்ள குடும்ப ஜோதர்கிட்ட கொண்டு போய் உங்க ஜாதக நோட்டை கொடுத்து ஒரு செக் பண்ணி பார்த்துங்க ஒருவேளை வெளிநாட்டு பயணத்துக்கான விதிகள் இருக்கு அப்படின்றது மாதிரி சுய ஜாதகம் சொல்லியிருந்தா கண்டிப்பா இந்த நேர காலகட்டம் சாதமா இருக்கும் வெளிநாடு கிளம்பினீங்கன்னா அந்த வாங்கி அங்கே செட்டர் டாகி நிறைய வருமானத்தை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக உதவிய தொழிற்சாந்தை விஷயத்தில் ஏற்றுமதி இறக்குமதி செய்யக்கூடிய நபர்களுக்கு வருமானங்கள் பெறக்கூடிய காலகட்டங்களாக உதயமாக போகுது அதனால கன்னிராசி என்பவர்களுக்கு ஓரளவுக்கு இந்த மாதம் ஓரளவுக்கு வளர்ச்சி நிறைந்த மாதமா இருக்கு எந்த எந்தளவுக்கு முயற்சி எடுத்துக்கிறீங்களோ அந்தளவுக்கு வா வாழ்க்கையில் வளர்ச்சி பெறக்கூடிய ஒரு காலகட்டம் ஒரு உதயமாகும் இந்த மாத காலகட்டத்தில் நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய தெய்வம் எதுனாக்கா நீர்நிலை சார்ந்த கோயில்கள் ஏதாவது இருந்தால் அந்த கோயில்களில் வழிபாடு செய்தது தான் மிகப்பெரிய ஒரு விசேஷத்தை கொடுக்கொண்டிருப்பீங்க மற்ற விதத்தில் உங்களுக்கு எந்த விதத்தையும் தோஷங்களோ பாதிப்புல சொல்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது சீரும் சிறப்புமாக இருப்பீங்க நலமாக இருப்பீங்க ஆனால் இந்த இந்த மாத காலகட்டத்தில் உங்களால் எந்த அளவுக்கு ஒரு நல்ல காரியத்தை செய்து முடிக்க முடியுமோ அதை செய்து முடிச்சிங்க வாழ்க்கை வளம் பெறுன்றிருவீங்க மற்ற விதத்தில் உங்களுக்கு எந்த விதத்தையும் தோஷங்களோ பாதிப்புகளோ கிடையாதுங்க சீரும் சிறப்பாக இருப்பீங்க நலமா இருப்பீங்க நன்றி வணக்கம்